என் கனவு என் எதிர்காலம் இணையதளத்தின் சேவையை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்ததையொட்டி ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் அவர்கள் மற்றும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோர் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இவர்களுடன் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், மாவட்ட வருவாய் அலுவலர் சங்கர நாராயணன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் கார்மேகம், ராமநாதபுரம் நகர்மன்ற துணைத் தலைவர் TR Praveen தங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்குடன் ஒளிப்பதிவாளர் முனியசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai kalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.